ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக் இது டின்னர் பார்க்கலாங்களா? என்னென்னா வந்து சப்பாத்தி. அதாவது சப்பாத்தினா இதில் வந்து ஸ்டஃபி வச்சு உள்ளே நம்ம ஒரு சப்பாத்தி செய்கிறோம். நம்ம இதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம இதுக்கு வந்து சைடிஷ்ஷே எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதுலேயே வந்து நம்ம வந்து ஸ்டஃபி உள்ளே வச்சு நம்ம எக்கோடைய இது ஸ்டஃபி வச்சு நம்ம உள்ளே செஞ்சுருக்கோம். அது எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? வாங்க போகலாமா? போகலாம். Friends, welcome to trending samayal. Price விளாடுங்க. இப்போ நம்ம ஈவினிங் ஒரு மாலை டிஃபன் என்னன்னு பார்க்கலாங்களா? ஒரு ஹெல்த்தியான டிஃபனுங்க. என்னென்னா இந்த மூணு முட்டையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான டிஃபன் பண்ணலாங்க. அது எப்படி பண்ணலாம், என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஹெல்த்தியான இப்போ வந்து மாலை டிஃபன் செய்யறதுக்கு வந்து இப்போ இந்த மூணு முட்டையை வந்து நான் இப்போ நம்ம ஸ்லைசரில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியே சீவிக்கலாம். மூணு முட்டையை நம்ம அப்படியே வந்து நல்லா வந்து இந்த ஸ்லைசரில் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு இது ஒரு இப்போ நம்ம செய்ய போகிற டிஃபனுக்கு இது ஒரு ஸ்டஃபி மாதிரிங்க, ஒரு ஹெல்த்தியான ஸ்டஃபி இது. இது வந்து நம்ம வந்து இது இதில் வந்து நம்ம வந்து சில மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டஃபி வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட்டு. இது எல்லாமே போட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வந்து இந்த இதோட வந்து இந்த முட்டையோட வந்து இந்த மசாலாலாம் நல்லா கொஞ்சம் கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது எதுவுமே ஃப்ரை பண்ணாத இதில் கலக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்ம வந்து அதில் வேக வைக்கும் போது அது எல்லாமே வந்து இது ஃப்ரை ஆகிடும். ஓகேங்களா? இது நம்ம இப்படி போடுறனால இது நல்லா இதில் வந்து நல்லா மிஸ் ஆகிறனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஹெல்த்தியான ஸ்டஃபி ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த டிஃபன் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் வந்து நம்ம கோதுமை மாவு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மாவில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுறனால கொஞ்சம் வந்து நம்ம பிசையும் போது நம்ம உருட்டும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். முதல்ல இது ஃபுல்லாக அப்ளை ஆகட்டும். நம்ம உப்பு அந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் அப்ளை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ஓகேங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. இது அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஓகேங்களா? இப்போ நம்ம அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம்.
அதேமாதிரி நம்ம எல்லா உருண்டையும் அப்படியே ஒரு ஒரு உருண்டையாக எடுத்துக்கலாம். பிசைஞ்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ உருட்டிக்கலாம். ஒரு அஞ்சு உருண்டை வந்தது, நம்ம இப்போ உருட்டிக்கலாம். இப்போ நம்ம உருட்டிக்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெய் போட்டனால கொஞ்சம் அழகாக வருங்க. ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வரும். அப்படியே மெலிசாக உருட்டிக்குங்க. நம்ம இதே மாதிரி உருட்டிக்கலாங்க. இதை பாருங்க, மெலிசு வந்து இந்த அளவு வரணும். இதை பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். இந்த அளவு நம்ம எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி உருட்டியாச்சுங்க. இதில் நம்ம வந்து ஸ்டஃபி வச்சுக்கலாம். நம்ம இது முட்டை செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃபி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வச்சுக்கலாம். ஸ்டஃபி வச்சுட்டோங்க. இப்போ நம்ம இந்த பாதி பக்கத்தை எடுத்து அப்படியே நம்ம மூடிக்கலாம். அழகாக அதை பாருங்க, அப்படியே அப்படியே ஹோல்ஸே இல்லாத அப்படியே அழகாக மூடிடுங்க. அப்படியே வச்சு இப்படி நம்மளை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. விரலால் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க, அது வெளியே வராது. ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் எதுவும் சந்தேகம்லாம் படாதீங்க. ஆனால் வந்து வெளியே வந்துருமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கையை அழுத்தம் கொண்டு நான் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா வந்து இதாகிடும். நம்ம இன்னொரு சப்பாத்தியும் ஒரு ரெண்டு டீஸ்பூனு இதை வைக்கிற பாருங்கள். ரெண்டுன்றதை மூணு டீஸ்பூன் கூட வச்சுக்கலாம். அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸுங்க. குழந்தைங்களுக்கு இது நல்லா செஞ்சு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து ஹெல்த்தியான இருக்குது. நம்ம ஸ்டஃபி வச்சுருக்கிறனால எல்லாமே வந்து நம்ம இதில் மிக்ஸ் ஆகிட்டு நம்ம இது பண்ணுற நல்லா வெந்துடும். வெந்துட்ட பிறகு குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஒரு நைட் நைட் நேரத்தில் இப்போ ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு டிஃபன். நம்ம வந்து சப்பாத்தியை போட்டு நம்ம இது எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். பேனில் வந்து இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுட்டோம். இதில் வந்து மேலே வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம இது ஹெல்த்தியான ஒரு இது டின்னர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பாருங்க, ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. உள்ளே நம்ம ஒரு ஹெல்த்தியான வந்து ஸ்டஃபி வச்சு ஒரு பரோட்டா இது சப்பாத்தி மாதிரி இதை பண்ணி இதை உங்களுக்கு முன்னாடி நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஒரு குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.